வசந்த் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் திருநெல்வேலி மாவட்டம் மாறாந்தை ஊர்காடு சுடலைமாடன் திருக்கோவில்.
மாடசாமியே. காவல் தெய்வமே சுடலை மாடனே, காவல் தெய்வமே சுடலை மாடனே, வீரவேல் மாடசாமியே. காவல் தெய்வமே சுடலை மாடனே, வீரவேல் மாடசாமியே. காவல் தெய்வமே சுடலை மாடனே.
மாறாந்தை ஊர்காடு சுடலைமாடன் கோவில் சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் ஆகும். இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் கொடை திருவிழா மிகவும் சிறப்பாகவும் பக்தி பரவசமாகவும் நடைபெறுகின்றது. திருக்கோவிலில் நடைபெற்ற கொடை திருவிழாவினை தரிசித்துக் கொண்டு ஆலயத்தின் வரலாற்றினை அறிந்து கொள்வோம்.
ஆண்டி முனியாண்டி சுடராண்டியே, மாயாண்டி முனியாண்டி சுடராண்டியே, பலி கொடுத்து வணங்கிடுவோம் வந்திடுவாயே, பலி கொடுத்து வணங்கிடுவோம் வந்திடுவாயே. காவல் தெய்வமே சுடலை மாடனே, வீரவேல் மாடசாமியே. காவல் தெய்வமே சுடலை மாடனே. அப்பனை போலவே பிள்ளையாய் பிறந்து மயான மத்தியிலே ஆடும் ருத்திரனே. அப்பனை போலவே பிள்ளையாய் பிறந்து மயான மத்தியிலே ஆடும் ருத்திரனே. மாயாண்டி முனியாண்டி சுடராண்டியே, மாயாண்டி முனியாண்டி சுடராண்டியே, புகையோடு விளையாடி வந்திடுவாயே, புகையோடு விளையாடி வந்திடுவாயே. காவல் தெய்வமே சுடலை மாடனே.
மாறாந்தை என்னும் கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஆனந்தம் ஆச்சாரி என்பவர் மாட்டு வண்டி வேலை செய்வதில் வல்லவர். ஆனாலும் கொஞ்சம் முன்கோபக்காரர் கூட. நெல்லை மாவட்டம் அத்தாளநல்லூரில் வசித்திருந்த இவரது மைத்துனர் அவ்வூரில் உள்ள ஒருவருக்கு மாட்டு வண்டி செய்யச் சொல்லி அதற்குண்டான தொகையிலிருந்து முன்பணமாக அரைக்கோட்டை நெல்லும் வாங்கி கொடுத்திருக்கின்றார். பல நாட்களாகியும் வண்டி வேலையை செய்யாத ஆனந்தம் ஆச்சாரிக்கும் மைத்துனர் கசமுத்து ஆச்சாரிக்கும் குடும்பத் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே தான் கொடுத்த அரை கோட்டை நெல்லையும் திரும்பிக் கேட்டிருக்கின்றார். ஆனால் ஆனந்தம் ஆச்சாரி பிடிவாதமாக தான் முன்தொகை எதுவும் வாங்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார். பிரச்சனை நீதிமன்றத்திலும் சென்றது. தீர்ப்பிலும் ஆனந்தம் ஆச்சாரி முன்தொகை பெறவில்லை என உறுதி செய்யப்பட்டிருந்ததாம்.
வீரவேல் மாடசாமியே, காவல் தெய்வமே சுடலை மாடனே. சந்து பொந்து வீதியில் சாம வேளையில் சலங்கை ஒளியோடு நடந்து வருவாயே. சந்து பொந்து வீதியில் சாம வேளையில் சலங்கை ஒளியோடு நடந்து வருவாயே. மாயாண்டி முனியாண்டி சுடராண்டியே, மாயாண்டி முனியாண்டி சுடராண்டியே, காவலுக்கு நீ இருக்க கவலை இல்லையே, காவலுக்கு நீ இருக்க கவலை இல்லையே. காவல் தெய்வமே சுடலை மாடனே, வீரவேல் மாடசாமியே, காவல் தெய்வமே சுடலை மாடனே, வீரவேல் மாடசாமியே, காவல் தெய்வமே சுடலை மாடனே, காவல் தெய்வமே சுடலை மாடனே, காவல் தெய்வமே சுடலை மாடனே.
ஒரியடி வீரா உக்கிரமாடா பழிவேறு கருப்பா பாவாடைராயா. ஒரியடி வீரா உக்கிரமாடா பழிவேறு கருப்பா பாவாடைராயா. துதி பெரும் இருளா தோன்றிடும் தீரா கல்லு சுள்ளுடன் பூஜைகள் ஓட்டும் வீர பல்லும் வெட்டறிவாளுடன் குளத்து பக்கம் வேட்டைக்கு போவாய்.
கசமுத்து ஆச்சாரி அத்தாள நல்லூர் சுடலை கோவிலில் சத்தியம் செய்ய வற்புறுத்துகின்றார். அதன்படி ஆனந்தம் ஆச்சாரி சத்தியம் செய்ய முற்படும் போது மாராந்தையில் உள்ள உறவினர் ஒருவரையும் அழைத்து கொண்டு அத்திருத்தலத்தில் சென்று சத்தியம் செய்து விடுகிறார். திரும்பி வரும்போது மாராந்தை ஓடக்கரை பிள்ளையார் கோவிலில் தங்கி சிறிது ஓய்வெடுத்துச் செல்கின்றார். சில தினங்களுக்கு பின்னர் மாராந்தை ஆச்சாரி தெருவில் வசிக்கும் மக்கள் அனைவரும் கடும் இன்னலுக்கு ஆட்படுகின்றார்கள். உயிர் பலியும் ஏற்படுகிறது. மக்கள் செய்வதறியாமல் திகைத்தனர். பின் தெய்வ வாக்கு கேட்க சித்தர் ஒருவரிடம் செல்கின்றனர். அப்போது அவர் ஊர்காடு சுடலை மாடன் முன் பொய் சத்தியம் சொல்லப்பட்டதால் மிகுந்த கோபம் கொண்ட சுவாமியின் காரணத்தினாலே இவ்வாறு நிகழ்கிறது என கூறினார். நாட்கள் கவலைகளும் இறை அருளும் இல்லாமல் அந்த ஊரை நகர்த்தியது. ஆனந்தம் ஆச்சாரியும் இறந்து போனார்.
அலமரத்தடி கூரையில்லா கோயில் ஆவல் கொண்டுமே ஆற்றும் கோடைகள் தங்கும். அலமரத்தடி கூரையில்லா கோயில் ஆவல் கொண்டுமே ஆற்றும் கோடைகள் தங்கும். ஒரியடி வீரா உக்கிரமாடா பழிவேறு கருப்பா பாவாடைராயா. காவல் தெய்வம் காட்டும் கருணை வில்லு பாட்டும் வேண்டும் மாடன் கொடையே. பிச்சியும் தாளை பூவும் சூடி வைத்து மெச்சி போற்றும் சுந்தர மாடன் வந்தான். பிச்சி தாளை பூவும் சூடி வைத்து மெச்சி போற்றும் சுந்தர மாடன் வந்தான்.
அலமரத்தடி கூரை இல்லா கோயில் ஆவல் கொண்டுமே பூஜைகள் தொடங்க. அலமரத்தடி கூரை இல்லா கோயில் ஆவல் கொண்டுமே பூஜை கொடைகள் தங்கும். ஒரேடி வீரா உக்கிரமாடா பழிவேறும் கருப்பா பாவாடைராய்.
ஆனந்தம் ஆச்சாரியின் மகன்களில் ஒருவரான மகாலிங்கம் ஆச்சாரி 40வது வயதில் சுடலை அவரை காவு வாங்கிவிட்டதாம். இரவெல்லாம் தெருவில் மாட்டுச் சத்தம் ஒலித்து பயம் காட்டியது. ஆனந்தம் ஆச்சாரியின் மற்ற மகன்கள் சித்தரிடம் சென்று விவரம் சொல்ல, அதற்கு அவர் ஊர்க்காடு சுடலை கோவிலில் இருந்து ஒரு பிடிமண்ணை எடுத்து பீடம் போட்டு வணங்கிட அறிவுரை கூறினார். அதன்படி அவர்கள் செய்து சகல நன்மைகள் பெற்றனர்.
ஏரியாடும் கலையே 3 நாட்கள் தெய்வம் தேடி வந்தான். மாடசாமி ஏறி ஆடும் கலையே 3 நாட்கள் தெய்வம் தேடி வந்தான்.
சுமார் 200 ஆண்டுகள் கடந்து 4 தலைமுறையை தாண்டி சுடலையாண்டி ஆச்சாரி மகன் வழி பேரனால் கோவில் விரிவுபடுத்தப்பட்டு 2009 கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் கொடை விழாவானது திருக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். கொடை விழாவின் போது முக்கிய ஸ்தலமான ஊர்காட்டில் உள்ள சுடலை கோவிலிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்படுகிறது. இவ்வாறு தீர்த்தம் கொண்டு வரப்படும் பொழுது முன்னோர்கள் பொய் சத்தியம் செய்து ஓடக்கரை பிள்ளையார் கோவிலில் இளைப்பாரி வந்த காரணத்தால் பிள்ளையார் கோவிலை அடைந்து சுமந்து வந்த தீர்த்த குடங்களை இந்த பிள்ளையார் கோவிலில் வைத்து பின்னர் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக மாறாந்தை ஊர்காடு சுடலைமாடனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது.
பிள்ளை ஒன்று சில வேண்ட பார்வதி தேவி முண்டம் என்று பிறந்து வந்தா சுடலை கண்ணு. பிள்ளை ஒன்று சிவனை வேண்ட பார்வதி தேவி முண்டம் என்று பிறந்து வந்தா சுடலை கண்ணு. உள்ள நொந்து சிவனை வேண்ட பார்வதி தேவி, உள்ள நொந்து சிவனை வேண்ட பார்வதி தேவி நல்லபடியா உருவம் பெற்றா சுடல கண்ணு. எங்கள் உள்ள மகிழ வந்தா சுடல கண்ணு. பிள்ளை ஒன்று சிவனை வேண்ட பார்வதி தேவி முண்டம் என்று பிறந்து வந்தா சுடல கண்ணு.
மாடன் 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 மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே.
ஊர்க்காடு சுடலைமாடன் சுவாமி வேண்டுதலை நிறைவேற்றும் காக்கும் கடவுளாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். கொடை விழாவில் இரவு சிறப்பு அலங்காரத்துடன் காட்சி தருவதோடு அன்று இரவு கொடையும் சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கொடை விழாவில் கலந்து கொள்ள இக்கிராமங்களை சேர்ந்தவர்கள் வெளியூரில் வசித்திருந்தாலும் இறை அருள் பெற குடும்பத்தோடு வந்து கலந்து கொள்கின்றனர். இந்த சாமக்கொடையில் பக்தர்கள் வேண்டுதலும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. சாமக்கொடையில் என்ன வேண்டுதல் வைக்கிறார்களோ அது அடுத்த கொடைக்குள் இறை அருளால் நிறைவேற்றப்படுகிறது என்ற நம்பிக்கையும் இச்சுற்றுவட்டார பகுதி பக்தர்களிடம் உண்டு. இவ்வாறு குழந்தை வரம், திருமண பாக்கியம் பெற்றவர்கள் பலர் அடுத்த கொடை விழாவில் இறைவனை பக்தி பரவசத்தோடு தரிசித்து செல்கின்றார்கள்.
மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே.
கையில விட்டு நாடு காண வேண்டி நின்றாய், கைலைநாதர் சம்மதத்தை நீயும் கண்டாய். கையில விட்டு நாடு காண வேண்டி நின்றாய், கைலைநாதர் சம்மதத்தை நீயும் கண்டாய். காசி விஸ்வநாதர் ராசி தானும் பெற்றாய், காசி விஸ்வநாதர் ராசி தானும் பெற்றாய். விசாலாட்சி விருப்பம் கொண்டு வெற்றியும் கண்டாய். தெற்கு நோக்கி எம்மை நீ தேடி வந்தாய். பிள்ளையொன்று சிவனை வேண்ட பார்வதி தேவி முண்டம் என்று பிறந்து வந்தா சுடல கண்ணு. பிள்ளை ஒன்று சிவனை வேண்ட பார்வதி தேவி முண்டம் என்று பிறந்து வந்தா சுடல கண்ணு.
மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே.
மதுரை அம்மன் மீனாட்சி தாய் பாதம் பணிந்தாய். சொக்கநாதர் தானும் பணிந்து.
திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பா சமுத்திரம் அருகில் ஊர்க்காடு என்னும் சிற்றூரில் பொதிகை நதி அருகாமையில் இத்திருத்தலத்தின் சுடலை சுவாமி தங்கியிருந்ததாகவும், பின் அங்கிருந்து அருள் வாக்குப்படி பிடிமண் எடுக்கப்பட்டு திருநெல்வேலி தென்காசி சாலையில் ஆலங்குளம் அருகாமையில் மாறாந்தை என்னும் பகுதியில் இத்திருத்தலம் அமைக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடந்து வருகிறது.
தேவி முண்டமென்று பிறந்து வந்தா சுடலை கண்ணு. உள்ள நொந்து சிவனை வேண்ட பார்வதி தேவி உள்ளம்பல்ய உருவம் பெற்றா சுடல கண்ணு. பிள்ளையொன்று சிவனை வேண்ட பார்வதி தேவி முண்டமென்று பிறந்து வந்தா சுடல கண்ணு.
மாடன் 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 மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே, மாடன் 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 சுடலை மாடனே.